அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம் வாழ்வில் மிக மோசமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதில் கண் திருஷ்டியும் ஒன்று. இதனால் நம் வாழ்வே மிக மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுவிடும். இஸ்லாத்தில் கண் திருஷ்டி உண்டா? இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கின்றது? இந்த மோசமான கண் திருஷ்டியிலிருந்து நம்மை, நம் குடும்பத்தை எப்படி பாதுகாத்து கொள்வது, அதற்கான துவா, இதை பற்றி தான் இன்னைக்கு நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். அவசியம் அனைவரும் கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயம் இதன் மூலம் நீங்கள் அனைவரும் பயனடையலாம் இன்ஷா அல்லாஹ். கண்திருஷ்டி என்பது இஸ்லாத்தில் உண்டு. கண்திருஷ்டி தலை விதியை கூட மாற்றக்கூடியது என ஹதீஸ்ல இருக்கு. நம்முடைய தலைவிதி என்பது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. அதை நிச்சயம் கண்டிப்பாக யாரால மாற்ற முடியாது. அது நூறு சதவீதம் உண்மை. நம் விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நாம் கேட்கும் துவா அப்படின்னும் ஒரு ஹதீஸ் இருக்கு. அந்த மாதிரி தான் நம்முடைய தலைவிதியை கூட மாற்றக்கூடியது இந்த கண்திருஷ்டி. அதாவது விதியையே மாற்றக்கூடிய சக்தி ஒன்று இருக்குன்னா அது இந்த கண் திருஷ்டியால முடியும் அப்படின்னு நாம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இந்த கண் திருஷ்டியினால் நமக்கு ஏற்படுகின்றது. கண் திருஷ்டியினால் நமக்கு உடல் சார்ந்த அல்லது பொருள் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும். அதை விட்டு பாதுகாப்பு பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையையும் நமக்கு காட்டி தந்து உள்ளார்கள். முதல்ல கண் திருஷ்டி இப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். தீங்கை ஏற்படுத்தும் ஒருவரது பார்வைக்கு கண் திருஷ்டி அல்லது கண்ணேறு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லவர்கள்கிட்ட இருந்தும் வரும், தீயவர்கள்கிட்ட இருந்தும் வரும். நாம் ஒரு நல்ல விஷயத்தை பொறாம உணர்வோடு அல்லது ஆச்சரியமாக பார்க்கும்போது தான் இந்த கண் திருஷ்டி ஏற்படுகிறது. நமக்கு எல்லாமே அல்லாஹ் கொடுத்து இருந்தாலும் சிலரை பார்க்கும்போது அவர்கள் நம்மை விட அழகாக உள்ளார்கள், அதிக திறமைசாலியாக உள்ளார்கள். அவர்களை பார்த்து நம் உள்ளத்தில் ஒரு பொறாமை ஏற்படும். இவ்வாறு உள்ளத்தில் பிறர் மீது எண்ணம் ஏற்பட்டால் நாம் உடனே அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக அப்படின்னு சொல்லணும். ஆனா பலர் அப்படி கூறுவது கிடையாது. இதனால நம்மால் பிறருக்கு கண்திருஷ்டி ஏற்பட நாமே ஒரு காரணமாக அமைகிறோம். கண்திருஷ்டி ஏற்பட இன்னொரு மிக முக்கிய காரணம் ஷைத்தான். அவனின் தூண்டுதலாலும் நம்முடைய உள்ளத்தில் தீய எண்ணங்கள் ஏற்பட்டு பிறரை பார்த்து பொறாமை கொள்கிறோம். இது கண்திருஷ்டி ஏற்பட வழி செய்கிறது. கண்திருஷ்டி ரெண்டு வகையில ஏற்படும். ஒன்று இயற்கையாக, இன்னொன்று நாம ஏற்படுத்தி கொள்வது.
இதில் இயற்கையாக ஏற்படும் கண்திருஷ்டி என்னன்னா, நாம் அழகாக இருக்கலாம், ஆனால் பிறரை பார்க்கும்போது அவர் நம்மை விட அழகாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா செல்வத்தில் அந்தஸ்தில் கொஞ்சம் உயர்வாக இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமது உள்ளத்தில் ஒரு சின்னதாக ஒரு எண்ணம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. மற்ற பிள்ளைகளை பார்க்கும்போது சின்னதாக ஒரு ஏக்கம் ஏற்படும். அவங்க மனசில் பொறாமை இல்லைனா கூட சின்னதாக அந்த ஒரு ஏக்கம் ஏற்படும். இது மாதிரி நிறைய விஷயங்களில் நமக்குள் ஏற்படும் ஒரு ஏக்கம் கண் திருஷ்டியாக அவர்களுக்கு ஆகிவிடுகின்றது. அதனால தான் மற்றவங்க விஷயத்தில் ஏதாவது ஒரு உயர்வை நம்ம பார்க்கும்போது, அழகாக இருக்கும்போது பார்க்கும்போது நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக அப்படின்னு ஒரு துவாவை நம்ம சொல்லிடணும். இதனால் நம்மால் மற்றவங்க பாதிக்கப்படாமல் இருப்பாங்க. இன்னொன்று, நாம கண்திருஷ்டி ஏற்பட வழிகளை ஏற்படுத்தி கொள்வது அல்லது வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பது. இப்போ உள்ள காலத்தில் எல்லாமே சோஷியல் மீடியா தான், அதாவது சமூக வலைத்தளங்கள். இதில் நிறைய மக்கள் அடிமையாகிவிட்டாங்க. காலையில் எழுந்திருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம், என்ன சாப்பிட்றோம், என்ன ட்ரெஸ்ஸு போடுறோம், எங்கே போகிறோம் சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி விட்டுடுறாங்க. இதை பார்க்கக்கூடிய எத்தனையோ மக்கள் சாப்பாடுக்கு கூட அந்த அளவுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க. சரியாக மூணு வேளை சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகளோட வீட்டில் ஒரே குழப்பம் பிரச்சனைகளோட இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்கக்கிட்ட இருக்கும். இப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நல்லா சந்தோஷமாக நல்லா இருக்கிற மாதிரி அந்த போஸ்ட்டு இல்லை இல்லை வீடியோ அந்த மாதிரி போடும்போது இதை பார்க்குற அந்த மக்களுக்கு ஒரு ஏக்கம் ஏற்படும். நம்ம இது மாதிரி இல்லையே, நம்ம கணவன் இது மாதிரி இல்லையே, நம்மளுக்கு குழந்தை இல்லையே, இந்த மாதிரி நம்மளால் ஊர் ஊராக போக முடியலையே சொல்லிட்டு ஒரு ஏக்கம் ஏற்பட்டு அதனால் ஒரு கண்திருஷ்டி அவங்களுக்கு வரும். இதுதான் சொந்தமாக நாமளே அந்த கண்திருஷ்டி உருவாக காரணமாக இருப்பது. இந்த கண்திருஷ்டினால் ஏற்படும் பாதிப்புகள் என்னன்னா, நன்றாக இருக்கும் ஒருவர் அடிக்கடி உடல் சரியில்லாமல் போகுதல் அல்லது சோர்வாக இருத்தல் அல்லது வியாபார ரீதியான பிரச்சனைகள் போன்றவை கண்திருஷ்டினால் ஏற்படும். இந்த கண்திருஷ்டி நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பார்க்க அனுமதி கொடுத்துள்ளார்கள். குறிப்பிட்ட சில துவாக்களை, சில சூறாக்களை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அதை நாம் பின்பற்ற வேண்டும். அதை விட்டுட்டு கண்திருஷ்டி ஆயிடுச்சு சொல்லிட்டு ஷிர்கான வேலைகளை நாம் செய்யக்கூடாது. அதாவது அந்த சுத்தி போடுறது, தாயத்து கட்டுறது, அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு ஷிர்கில் நம்ம போயிடக்கூடாது. நபி அவர்கள் நமக்கு என்ன காட்டி தந்துள்ளார்களோ அதை நாம் பின்பற்ற வேண்டும். உப்பு மிளகாய் சுற்றி போட்டால் கண்திருஷ்டி போயிடும். கையில் இல்லைன்னா கழுத்தில் தாயத்து கயிறு போட்டால் அந்த கண்திருஷ்டி அதை நீக்கிடும். இது எல்லாம் நம்ம செஞ்சிட்டா ஷிர்கு செஞ்ச மாதிரி ஆயிடும், அல்லாவை நம்பாத மாதிரி ஆயிடும். அதனால் ஒருபோதும் இது தவிர என்றைக்குமே செஞ்சிடாதீங்க. அப்போ கண்திருஷ்டிக்கு நம்ம என்னதான் செய்வது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு சூறாக்கள் இருக்குது. ரொம்ப சின்ன சூறா தான் இது. இதை மட்டும் நீங்கள் தினமும் ரெண்டு வேளைகள் நீங்கள் ஓதி வந்தாலே இன்ஷா அல்லாஹ் இந்த கந்திருஷ்டினால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து சுலபமாக உங்களால் தப்பிக்க முடியும்.
சூரா நாஸ், சூரா ஃபலக் இந்த ரெண்டு சூறாக்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த கந்திஷ்டி, ஷைத்தான், ஜின் இனத்தில் அந்த தூண்டுதல்களால் ஏற்படும் அந்த தீய சக்திகளிலிருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். கண் திருஷ்டியிலிருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். பொறாமை கொண்ட அந்த மனிதனின் கண் பார்வையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த சூறாக்கள் இவை. இதை நீங்கள் ஓதுனாலே போதும், இன்ஷா அல்லாஹ் கண் திருஷ்டியிலிருந்து சுலபமாக உங்களால் வெளிவர முடியும். இது கூட சூரா இக்லாஸையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா நாஸ், சூரா ஃபலக், சூரா இக்லாஸ் இந்த மூணு சூறாக்களையும் காலை மற்றும் மாலை யாரு மூணு தடவை ஓதி வராங்களோ அதுவே அவர்களுக்கு போதுமானது என நபி அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. இந்த கந்திஷ்டிக்கு இந்த ரெண்டு சூறாக்கள் நல்லது. இந்த மூணு சூறாக்களை தினமும் ஓதிட்டு வந்தால் நம்ம அனைத்து பிரச்சனைகளும் நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால காலையில் மூணு தடவை, சாயங்காலம் மூணு தடவை சொல்லிட்டு இந்த மூணு சூறாக்களையும் மூணு தடவை தினமும் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக கண் திருஷ்டிக்காக நபி அவர்கள் ஓதிய ஒரு துவாவை இப்போ நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் ஓதலாம். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானி வஹாம்ம வ மின் குல்லி ஐனின் லாம்ம. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானி வஹாம்ம வ மின் குல்லி ஐனின் லாம்ம. அல்லாஹுடைய பரிபூரணமான வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்ணிலிருந்தும் அவனிடம் பாதுகாப்பு கோருகின்றேன். உங்களுக்கு அதிகமாக கண் திருஷ்டி ஏற்பட்டதாக நீங்கள் உணர்ந்தால் இந்த துவாவை ஓதலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா நாஸ், சூரா ஃபலக் இந்த ரெண்டு சூறாக்கள் இறங்குவதற்கு முன்னாடி கண் திருஷ்டிக்காக பல துவாக்களை ஓதி வந்துள்ளார்கள். அதில் இதுவும் ஒன்று. ஆனால் என்று அந்த சூரா நாஸ் மற்றும் ஃபலக் இறக்கப்பட்டதோ அன்றிலிருந்து மற்ற அனைத்து துவாக்களையும் விட்டுவிட்டு இந்த ரெண்டு சூறாக்களை ஓதி வந்துள்ளார்கள். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த சூறாக்கள் அவை. அதனால நீங்க இந்த துவாவையும் ஓதலாம். ஆனால் குறிப்பாக இந்த மூணு சூறாக்களை தினமும் மூணு மூணு முறை ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கண் திருஷ்டியால் உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. அப்படி பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை காப்பாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.